oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு போதிய வகுப்பறைகள் இல்லாததால் வகுப்புகள் மரத்தடியில் நடைபெற்று வருகிறது. இதனால் மழை மற்றும் கோடை காலங்களில் கல்வி பயில மாணவர்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் வகுப்பறை கட்டிடங்கள் வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இதனையடுத்து அரசு நபார்ட் திட்டத்தின் கீழ் 2 கோடியே 20 லட்சம் மதிப்பில் 9 வகுப்பறைகள் கொண்ட கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் பணி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டி பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து கட்டுமான பணிக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் தரமாகவும் பணியை விரைவாக முடிக்கவும் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர் அனிதா, ஒன்றிய குழு உறுப்பினர் குமார், ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரம், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.